வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் என்பதை அழுத்தம் திருத்தமாக சபாநாயகர் தெரிவித்திருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐந்தாவது நாள் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் தேனி தொகுதியின் சார்பாக ஓபிஎஸ் அவர்கள் பேசும் பொழுது அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளரும் தேனி தொகுதியின் எம்எல்ஏவுமான ஓபிஎஸ் என்று சபாநாயகர் பேசியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் சில நபர்களுக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துவிட்டது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் என்று கூறலாம்? நாங்கள் ஓபிஎஸ்ஸையும் அவரது ஆதரவாளர்களையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். நீங்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக அதிமுகவின் உட்கட்சிக்குள் மோதலை ஏற்படுத்தும் விதமாக பேசுவது நிச்சயமாக தவறு, அது சட்ட திட்டத்திற்கு எதிரானது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகரை எதிர்த்து பேசியுள்ளார். அதற்கு அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்றும் அவருக்கு அடுத்ததாகத்தான் நீங்கள் முக்கிய பொறுப்பை வகித்து வந்தீர்கள் என்றும் நீங்கள் காலை பிடித்து காலை வாரிவிட்டது போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்கள் தான் என்றும் அதே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 3 முறை முதல்வராகவும் ஜெயலலிதா அவர்களது நட்பிற்குரிய நம்பிக்கைக்குரிய நபராகவும் இருந்துள்ளார். உங்களை போல் காலை வாரி விடக்கூடிய நபர் கிடையாது என்றும் அவரை ஒருபோதும் நாங்கள் எதிரியாகவோ அல்லது சூழ்ச்சி செய்யக்கூடிய நபராகவோ பார்த்தது கிடையாது. அவருக்குள்ள மதிப்பை நாங்கள் அவருக்கு கொடுப்போம். முன்னாள் முதல்வர் என்ற காரணத்தினால் அவருக்கு நாங்கள் முதல் வரிசையில்தான் இடத்தை கொடுப்போம் என்றும் சபாநாயகர் சட்டப்பேரவையில் பேசியிருப்பது காலையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தும் விதமாக மாறிவிட்டது. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதுமாக முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் இடிய விழும் அளவிற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் செய்த சம்பவமும் அரங்கேறியுள்ளது. நேற்று முழுவதுமாக சட்டப்பேரவையில் கருப்பு சட்டை அணிந்து வந்ததன் காரணமாக நேரலையில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவின் முக்கியமான எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள் மற்றும் அதிமுகவின் ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களையும் நேரலையில் காட்டவில்லை. ஆனால் இப்பொழுது வெள்ளை சட்டை அணிந்த பிறகு காட்டப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டி பேசியுள்ளார். மேலும் ஓபிஎஸ் அவர்கள் இருந்த வரைக்கும் அதிமுக மிக சிறப்பாக இருந்தது என்பதை மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களது கன்னத்தில் அடித்தது போல் தெரிவித்துவிட்டார். அதிமுக அரசியல் என்பது சட்டசபைக்கு வெளியே வேறு விதமாகவும் சட்டசபைக்குள் வேறு விதமாகவும் தான் இதுவரை இருந்துள்ளது என்றும், ஆனால் அதாவது மிக முக்கியமான எளிமையான அரசியலை இங்கு பயன்படுத்த வேண்டாம். சட்டப்பேரவை என்பது மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதி நிலைமையை எடுத்து கூறக்கூடிய வகையில் இந்த சட்டப்பேரவை அமைந்துள்ளது என்பதையும் சபாநாயகர் தெரிவித்திருப்பது சரியா தவறா என்பதை.